Happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
ఎందుకు? ఏది? నేనే నేనేం చేశాను?
தாசில்தார் லஞ்சம் வாங்கி சிக்கியிருப்பதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இங்கு வித்தியாசமாக தாசில்தார் ஒருவர் பெண்ணின் அறையில் நுழைந்து ஆடை இல்லாமல் வசமாக சிக்கி வெளுத்தெடுக்கப்பட்டிருக்கிறார்.
ఎందుకు? ఏది? నేనేం చేశాను?
ஆந்திர மாநிலம் திருப்பதி மாவட்டத்தில் வகாடு பகுதியில் தாசில்தாராக இருப்பவர் ராமையா. இவர் இதற்கு முன்பு வெள்ளக்கூர் பகுதியில் தாசில்தாராக வேலை பார்த்து வந்தபோது அங்கு விஆர்ஓவாக வேலை பார்த்து வந்த பெண்ணின் மீது ராமையாவிற்கு ஆசை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. பலமுறை பாலியல் ரீதியாக ராமையா அந்த பெண்ணை துன்புறுத்தியதால் டிரான்ஸ்பர் ஆகி வேறு இடத்திற்கு சென்றதாக கூறப்படுகிறது. ஆனால் அப்போதும் ராமையாவிற்கு அந்த பெண் விஆர்ஓ மீது ஆசை அடங்கவில்லை என சொல்லப்படுகிறது. அந்த பெண் அதிகாரியின் செல்போனுக்கு ஆபாச மெசேஜ்களை அனுப்பியும் ஒரு கட்டத்தில் நிர்வாணமாக வீடியோ கால் செய்தும் ராமையா டார்ச்சர் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. மேலும், நான் உன் வீட்டுக்கு வரட்டுமா, கோழிக்கறி செஞ்சு தருவியா, நான் கேட்டத நீ தருவியா என்றெல்லாம் ராமையா மெசேஜ் அனுப்பியிருக்கிறார். கடந்த புதன்கிழமை அன்று இரவு தாசில்தார் ராமையா அந்த பெண்ணின் வீட்டுக்கு சென்றுள்ளார். தாசில்தார் வீட்டுக்கு வருவார் என்பதை அந்த பெண் விஆர்ஓ தனது தாயிடம் முன்கூட்டியே கூறி அவர்களையும் தயார் நிலையில் வைத்திருந்திருக்கிறார். வீட்டில் யாரும் இல்லை என உணர்ந்த ராமையா குஷியாகி தனது ஆடைகளை கலைந்து நிர்வாணமாக நின்றுள்ளார். இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் தனது தாயாரை அழைத்திருக்கிறார். அப்போது துடைப்பத்தோடு வந்த அந்த பெண்ணின் தாயார் குஷியில் இருந்த தாசில்தாரை துடைப்பத்தால் கும்மி எடுத்தார்.
ఎందుకు? ఏది?
உடனே அந்த தாசில்தார் உடையை மாற்றிக்கொண்டு அங்கிருந்து தப்ப முயல்வதற்குள் அந்த பெண்ணின் உறவினர்கள் மடக்கி பிடித்து அடித்து வெளுத்தனர். இந்த வீடியோ இணையத்தில் பரவிய நிலையில் திருப்பதி மாவட்ட ஆட்சியர் சம்பந்தப்பட்ட தாசில்தார் ராமையாவை பணி நீக்கம் செய்தார்.
பெல்லக்கூரில் பணியாற்றிய போதே தனக்கும் அந்த விஆர்ஓவிற்கும் திருமணம் கடந்த உறவு இருந்ததாகவும் அதனால்தான் அவருடைய வீட்டுக்கு சென்றேன், ஆனால் அவர் இப்படி செய்வார் என நான் நினைக்கவில்லை என்று அந்த தாசில்தார் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து திருப்பதி மாவட்ட ஆட்சியர் விசாரணை அதிகாரி ஒருவரை நியமித்து இந்த விவகாரத்தில் நடைபெற்ற சம்பவங்கள் பற்றி முழு விசாரணைக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். உல்லாசத்திற்காக வந்த தாசில்தார் உதையோடு திரும்பிச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.